இந்திய தணிக்கை தலைவர் தணிக்கை மேற்கொள்ளும் அதிகாரத்தை மீறும் வகையில், தமிழக அறநிலையத்துறை ஆவணங்களை வழங்காததால் தணிக்கை முடியவில்லை. 2022 மார்ச்சிற்கு முன்பு, தமிழ்நாடு அரசின் 31 பொதுத்துறை நிறுவனங்கள் 1.83 லட்சம் கோடி ரூபாய் இழப்பை சந்தித்தன என தெரிவிக்கின்றனர் மத்திய தணிக்கை துறையின் தமிழக முதன்மை கணக்காயர்கள் ஜெய்சங்கர் மற்றும் ஆனந்த். 68 அரசு நிறுவனங்களில் தமிழக அரசின் மொத்த முதலீடு 48,446 கோடி ரூபாய். அதில் பங்கு மூலதனம் 39,233 கோடி ரூபாய். நீண்ட கால கடன்கள் 9,213 கோடி ரூபாய். பொதுத்துறை நிறுவனங்களில் 30 நிறுவனங்கள் 20, 21-22ம் ஆண்டில் 22,192 கோடி ரூபாய் இழப்பை சந்தித்துள்ளன. இதுவே மார்ச் 2022 வரை 1.83 லட்சம் கோடி ரூபாய் இழப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்து சமய அறநிலையத்துறைக்கு ஆதரவாக 4.75 லட்சம் ஏக்கர் நிலம் உள்ளது. அதன் வருமானம் குறித்து தணிக்கை முடிவு செய்யப்பட்டது. ஆனால் ஆவணங்களை வழங்கவில்லை என்று தெரிவித்தனர்.